தன்னி நானி நானே நன்னா தன்னா நானே நானே நன்னா தன்னா நானே தன நானா. ஓடக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலதான் என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்கவே.
உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன்.
ஓடக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேச, அதனாலதான் என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்கவே.
ஐயோ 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 ஐயோ.
அட ஓத்தா தாலி அறக்க. ஐயோ எம்மா, என் மண்டை பொழந்துக்குச்சு கடவுளே.
ஐயோ
யா ஐயோ, யாரா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன். அம்மா அம்மா வண்டி வந்துடுச்சு, என்ன வாரி போறதுக்கு. கடவுளே, மோசக்கார பாவி, ரத்தமா ஒழுகுது எப்பா. பெருமாள் கோயில் மணியை யாரும் அங்க கட்டி வச்சுக்கிறது எப்பா?
ஏய்,
இது எந்த காலத்து மணியும்? மணியோட முனைப்பட்டி என் மண்டை பப்பரப்பா
என்ன நிக்கிறது கண் தெரியல உனக்கு? ஏடா என்னாச்சு தல?
தலை செப்டிக் ஆகி போச்சு.
ஏடா வாயிற்படியா இது? ஏடா பாத்து வரதான பணம் வரவேன்
ஒதுக்கி வரத்தாண்ட ஒதுக்கி பரப்ப
சக்தி ஆகி போச்சு. காலையில இப்படியே உத்தரமேரூர் போயிடு.
உத்தரமேரு
டாக்டர் மாசிலாமணி மாசிலாமணி இருப்பாரு.
என்ன மணிய அவரை கொரோனா அவளை புட்டு முட்டாங்களாம்.
ஒரு செப்டி கோச்சு போட்டுதான்.
போ போ போ.
டேய், இந்த பக்கம் தாடா வந்தாவா அந்த ஊர்வசி?
யாரு? ஆ, பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்றுவது.
ஏய், எங்கடா போயிட்டாவா? டேய்,
பையனுக்கு வெறி எடுத்துக்கிச்சுமா என்ன தெரியாது, விடக்கூடாது.
அந்த ஊர்வசி இந்த பக்கம் தானே வந்தா? ஏய், தண்ணீர் ஊற்றி கொண்டு தான் இருக்கிறார்.
அடுத்த திசை சபான். உண்மை பச்சா.
சரி புறப்படு, அடுத்த நந்தவனம் செல்லலாம்.
ரப்பகல துக்கமில்லே ரசாவே நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
ராப்பகல தூக்கம் இல்ல ராசா தூக்கம் நினைப்பு ஒத்தி படுத்தாலும் போகவில்லை உசிரிப்பு.
ரப்பகல துக்கமில்லை ரசாவி நினப்பு போட்டி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போதும் ஐயா நான் நித்தம் ஒரு பாட்டெழுதே. நான் கண்ணால் கண்டா நீ பின்னால் மறைகிறே. பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போதும் ஐயா நித்தம் ஒரு பாட்டெழுது. கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். ஆடி பாடிக்கொண்டு நதிக்கரை அருகே வந்துவிட்டேன். இருந்தாலும் இப்பொழுது சீக்கிரமாக நீராடிவிட்டு அம்மன் முறைத்த வண்ணம் இந்த மரகத மாலை அணிவித்துக் கொள்ள வேண்டும். இது சீக்கிரமாக நீராட வேண்டும். ஏங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க, தண்ணி கொண்டு. சரி சரி, இப்பொழுது நீராடி விட்டாச்சு. நான் வந்து வெகு நேரமாக விட்டது. இப்பொழுது தெய்வலோகத்திற்கு புறப்பட வேண்டும்.
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா,
ஏங்க ஐயோ
ஊ சொல்றியா?
ஏய், என்ன என்ன பாட்டு பாடுறாங்க?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கொள்ளுன்னு சொல்லிக்கிறோம் நம்ம.
ஏய், என்ன கேட்ட? என்ன கேட்ட?
அவதான் நடிகராத்தாவா?
டேய் ஊ சொல்றேனே மாமா, ஊ சொல்றேனே மாமா, ஊ சொல்றேனே மாமா, ஊ சொல்றேனே மாமா.
அவன் தான் ஊ சொல்றா,
வாங்க. என்ன சொன்னா?
ஊ சொல்றா.
அவன் ஊன் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஆ நான் ஒண்ணுக்கு போடுவேன். கேக்குறா பத்தி பொம்பளை முன்னாடி அடிக்காத இரு.
வேற வேற என்ன தெரியும் உனக்கு? ஏய் ஐயோ, எப்படி பேசுவது ஒண்ணுமே புரியல எனக்கு.
வாயால தான் பேசணும், வேற எதனாலும் பேசணும்.
ஆயா தான் பேசணும். எப்படியாவது அவளா என்னிடம்
ஆ மடிக்கார மடிக்கார, நீ உக்கார, நான் உட்கார இரு.
பேசி எனக்கு. ஏய், எனக்கு அவசரம் உனக்கு புரியலடா. டேய்
ஐயோ என்ன விட மாட்டான் படுக்கணும்மா.
நான் எப்படியாவது பேசுறான்.
உட்காருங்க உட்காருங்க.
பேசுவது கூச்சமா இருக்கு.
ஐயோ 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 உட்காருங்க.
சீக்கிரம் எப்படியாவது பேசுறா. போடா.
போய் உக்காரா. பாப்பா
ஏய், யார பத்திரா பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கட்டு உனக்கு. கண்ணு ரெண்டு தோன்றுவேன், மூக்கில் விரல வெட்டுருவேன், வாழ்க்கை பல்லுல கீழே கொட்டுறோம்.
மூக்கில் விரல விடுவேன்.
ஆமாண்டா, நானா மாமா பண்ண அத்தை பண்ணா மாமான்னு கூப்பிடுறேன். நான் கூட நான் ஒட்டிக்கிட்டு பிறந்தனா?
ஹலோ ஊற வச்சு
ஏய், ஊரை வச்சுலடா, ஊர்வசி.
உம்மா கூற ஊசி.
கூர்வசி எங்க அம்மா.
அழகா இது, இது லவடா அழகு.
ஏய், இது அல்லவா அழகு?
இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே இல்லை.
அப்படியா?
அடாடாடாடா அடாடாடாடா, கம்பன் காணாத காவியமோ, காலத்தில் எழுதாத ஓவியமோ.
ஐயோ, என்னடா? ஐயோ, ரொம்ப புகழாத. என்னங்க சொல்றீங்க?
அடாடாடாடா, தவமிருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை கண்டால் துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள்.
அப்படியா? கண்டா அப்படியா?
இருக்காதடா சூத்து வாயெல்லாம் பத்து. வா, எங்களை கட்டிப்பிடி.
முடியாது, சத்தியமா தர முடியாது.
ஒரே ஒரு முத்தம் இல்லைன்னா இவன் எட்டினா ஓதி.
நீயே வத அவனை.
எங்க ஐயா யாரு நினைச்ச?
ஏ, அவன் யாரு அந்த எனக்கு என்னடா?
அவன் ஓ மயிர்கான். எங்க ஐயா யார்?
யாரு?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
பேட்டை பேட்டை
சரி, அவரு பேட்டரபடி. அப்ப நீங்க தெரியவில்லையே.
என்ன யார் என்று தெரியவில்லையா? நான் ஒரு ஜென்டில்மேன்,
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
அவர் ஒரு மென்டல் மேன். சொல்லுவனா என் பருப்ப?
பெருமையா பேச என்ன பத்தி
உட்காரு உட்காரு. எங்க ஐயா வீரம் தெரியுமா? அவர் சீர்வதிலே சிங்கக்குட்டி.
தீர்வதிலே சிங்கக்குட்டி,
பாடு போடு. சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, உம்மா குன்றத்துல பன்னி குட்டி.
சிங்கக்குட்டி, மான்குட்டி, புலிக்குட்டி. பார்த்தா அப்படிதான்டா தெரியுது.
கடைசியில பள்ளி வருது பேசுறா
சாப்பிடுற விதத்துல வையா உடனே தோக்காச்சு தெரியும்.
சொல்றா பாய்.
ஏய், எங்க ஐயா யார் தெரியுமா?
ஏ, அவன் யார் அந்த எனக்கு என்னடா? அப்புறம் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
அவன் சட் சட்
சொட்டையா?
மயில மயில நான் இறகு போடுமா?
எவனா வாடா
அது எப்படி இங்கிலீஷ் மீடியமா பத்துக்குது? நம்ம கையை மயில போடுக்கணும்.
சொல்லிட்டியா? என்ன சொல்லிட்டியா?
அதாவது கம்மனு இப்ப இந்த காலத்து போடும் அம்மா இவன் மென்டல் ஆகுறாங்க.
செய்யட்டா. டேய் சீக்கிரம் வாடா.
அந்த பெண்ணை நீதான் பார்க்க வேண்டும்.
வாங்க.
நான் காதில் கேட்டு விட்டேன்.
ஐயோ, அண்ணா நீங்களா?
ஆ, ஆ, ஆ. என்னடா அண்ணன் டாக்டர் உன்ன
அண்ணா ஆமா, உங்களுக்கு இங்க என்னென்ன வேலை?
அண்ணனா?
மயில புடுங்குற வேலை.
பின்ன நீங்க எனக்கு அண்ணன் தானே?
யாரு அண்ணன்?
நீங்க தானா?
நானா?
ஆமா.
நீ நான் ஒரு தாய் வயிற்றுல ஒட்டின்னு பிறந்தமா அப்படியே?
என்னண்ணா இப்படி எல்லாம் தவறா பேசுறீங்க? அப்ப ஒரு தாயின் வைத்தால் தான் அண்ணன் தங்கையா?
ம்.
இல்ல எனக்கு கிடையாதா?
நீ யாரோ நான் யாரோ?
எப்பொழுது ஐயோ, நீங்க எப்பொழுதுமே எனக்கு அண்ணன் தான், நான் எப்பொழுதுமே உங்களுக்கு தங்கச்சி தான்.
யார பார்த்துட்டு அண்ணன்ற? ம். நான் தங்கச்சியா?
ஆமா.
நான் தங்கச்சியா நீ தங்கச்சியா?
ஐயோ நான் தங்கச்சி தான்.
ஒரு வச்சு
கட்டணா எவ்வளவு கட்டணண்டா, கட்டணா எவ்வளவு கட்டணண்டா, இல்லன்னா இல்லன்னா உக்கால கட்டணண்டா.
ஒன்னா கிட்ட போய் பேசு, இல்லைன்னா இந்த இடத்துல இருக்காது. ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
யாருங்க ஒரு வாரம் என்ன சாமி, ஒரு மாசம் விட்டா கூட கப்பல்.